ஓம் நம சிவாய.
வணக்கம். நம்ம இப்போ ஏப்ரல் மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29 நடந்தது. இப்போ ஏப்ரல் பிறந்தாச்சு. உங்களுடைய ராசிக்கு அவர் 12ஆம் இடத்துல வந்திருக்காரு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் ஏற்கனவே இருக்காங்க. சுக்கிரன், புதன், ராகு, அவரோட சனியும் சேர்ந்திருக்கார். இப்படி இருந்தாலே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு முதல்ல 12ஆம் இடம் அப்படின்னா என்னன்னா முதலீடு. உங்களுக்கு ஏதாவது கையில் பணம், பொருள், தனம் இருந்தால் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். இருந்ததுன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு பொருளாதார வசதி இல்லை, பண வசதி இல்லை அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டங்களில் தேவையற்ற செலவினங்களை நாம் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பலன். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய ஏர்னிங் பொசிஷன் எப்படி இருக்குது, சம்பாத்தியம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எப்பயும் போல் சம்பாத்தியம் இருக்குது. ஆனால் அதற்கு தகுந்த அதற்கும் மேலேயே செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இருக்குது. இதுதான் மெயினாக இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அந்த பயணத்தால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், அலைச்சல்கள் தான் அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற உறவுகளால் மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்களும் இந்த மாதத்தில் நிறையவே உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் இந்த மாதங்களில் நிறைய இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் உணரக்கூடிய சூழ்நிலைகளை கிரகங்கள் ஏற்படுத்தாது. எல்லாரையும் நம்பி எல்லாரையும் மோசம் போக வேண்டிய காலகட்டங்களில் தான் கிரகங்கள் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப சாதகமாக சொல்லலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. கிரக ரீதி இந்த மாதம் இதுதான். அப்படி இருந்தாலே உங்களுக்கு தேவையற்ற மன குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் எல்லா விஷயத்திலையுமே இந்த மாதம் ரொம்ப பொறுமை, நிதானமாக இருங்க.
இந்த மாதத்தில் நான் பெருசாக லேர்ன் பண்ண போகிறேன், ஏர்ன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ரொம்ப ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அல்லது இடம் மாறணும்னு நினச்சிங்க, அல்லது முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் சேலாகலை, நல்ல விலைக்கு போகலை, எதிர்பார்த்த என்னைக்கு விற்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அல்லது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நான் முதலே சொன்னது மாதிரி உங்களுக்கு பண வசதி இருந்தால் வெளியூரில் குடியிருக்கிறவங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம். ஆல்ரெடி நான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து பிஆருக்கு நான் அப்ளை பண்ணி காத்துட்ருக்கேன் அல்லது கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் எந்த ரிசல்ட்டும் வரல, எதிர்பார்ப்பு இருக்குது அவ்வளோதான் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு. சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் சொத்து வாங்குவதற்கான உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்படின்னா 4ஆம் இடம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு அல்லது நிலம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள். இது ஏப்ரல் மாதமாக இருந்தால் கூட பங்குனியும் சித்திரையும் கலந்த தமிழ் மாதங்களாக இருக்கிறதுனால புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்களோ உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் உங்களுக்கு நிறைய சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் குறைவாக இருக்குது. அதோட நீங்கள் விவசாயத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய விவசாயம் ஓரளவுக்கு தான் லாபத்தை கொடுக்கும். இந்த மாதம் பெரிய லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு விவசாயத்தில் இல்லை. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் இந்த மாதம் சேல்ஸ் இருக்க வழியாக ப்ராஃபிட் உங்கள் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த மாதம் ரொம்ப கவனம்.
இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷனாக பொறுத்த வரைக்கும் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருங்க, அல்லது ப்ரைவேட் கன்சர்னில் இருங்க, அல்லது ஏதாவது பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருங்க, எதில் இருந்தாலும் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் புதன் 12ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் நன்மையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் யாரெல்லாம் வேலையில் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, அல்லது டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறவங்க, அல்லது உங்களுடைய துறைகளில் நீங்கள் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, அல்லது ப்ராஜெக்ட் மாறுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுடைய வேலையில் இருக்குது. ஸோ இந்த மாதம் வேலையில் ரொம்ப பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் உழைக்கணும், அடுத்தவங்க லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய சுப்பீரியர் பெருசாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை, உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. எல்லாமே இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா பிஸ்னஸ் இருக்குது, லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது, லாபம் கைக்கு வரல. இந்த காலகட்டங்களில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆகையினால இந்த மாதம் பிஸ்னஸ்லேயும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக சொல்லக்கூடிய விஷயம், ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதம் ஏதாவது நல்ல விஷயங்கள் பற்றி இந்த மாதம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் அதுவும் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அதில் முதலீடு பண்ணுங்க. ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஜோதிடம் ஆறுதலுக்கான விஷயம் இல்லை. இந்த மாதம் உங்களுக்கு பெரிய ஆறுதலாக நிறைய விஷயங்கள் சொல்லலை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. கிரகங்கள் நிற்கிறது இல்லை, கிரகங்கள் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. நாமளும் மூவ் ஆகிட்டே தான் இருக்கோம். அடுத்தடுத்த காலகட்டங்களில் நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம். வணக்கம். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். வணக்கம். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது, எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி இருந்தது. இப்போ ஏப்ரல் பிறந்தாச்சு. சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான் சொல்லணும். பொதுவாக 11ஆம் இடம் தான் நம்ம எல்லோருக்குமே வேணும். நம்முடைய வாழ்க்கையில் சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் அத்தனையும் பூர்த்தி ஆகக்கூடிய இடம் ஜோதிட சாஸ்திரத்தில் 11ஆம் இடம். அந்த இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாமே பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். பொதுவாக உங்களுடைய பொருளாதாரம் இந்த மாதம் பரவாயில்லை. கையில் பணம், தனம் இருக்கும், பொருள் இருக்கும். யாருடைய பணமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் நல்ல விதமாக அமையும். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னுங்கிற பார்க்குற போது பரவாயில்ல, உங்களோட முயற்சிகள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் அப்படின்னாலே தைரியம்னு அர்த்தம், தன்னம்பிக்கைன்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் உங்களே அறியாத உங்களுடைய செயல்பாடுகள் பெரிய லெவலில் இருக்கும். உங்களுடைய சிந்தனைகளும் பெரிய லெவலில் பிராடாடாக இருக்கும். எதையுமே பார்ப்போம், துணிஞ்சு செய்வோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே இந்த மாதம் இயற்கையாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உருவாகும். நீங்கள் இந்த மாதம் என்னெல்லாம் உங்களுடைய லைஃப்பில் எய்ம் பண்ணியிருக்கீங்களோ, அதை அத்தனையும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சி, அங்கே தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு இருக்கார். இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. எந்த அளவுக்கு நீங்கள் லேர்ன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு லேர்ன் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணுங்கள். இது அத்தனையும் நடக்கும். இந்த மாதத்தில் உறவுகளால் நமக்கு நன்மை, உறவுகளால் நற்பலன்கள் இது அத்தனையும் உண்டு. எதிர்பாராத பயணம் உண்டு. இந்த பயணத்தால் உங்களுக்கு பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. நிறைய உங்களை அப்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இது அத்தனையுமே இந்த மாதம் பெரிய லெவலில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. என்னுடைய ப்ராப்பர்ட்டி இது வரைக்கும் விற்கலை, நல்ல விலைக்கு சேலாகுமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் வந்து ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆறுதலான மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். எதிர்பாராத டூர் இருக்குது அல்லது ட்ராவல் இருக்குது. இது அத்தனையுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸு குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் எதுவும் இருந்துக்கிட்டே இருக்குது.
இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸ்மே உங்களை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரியே நல்லா இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கீங்களோ தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அந்த லாபம் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு, திருமணம் மறுக்கப்பட்டவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்களோ நீங்களும் லாபத்தை அடைவீர்கள், பார்ட்னரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பார்க்கிற போது ஜாப் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலையை விட்டு நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ கிடைப்பதற்கான வாய்ப்பு, எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகல, சின்ன சின்ன தடை இருந்தால் கூட பின்னாடி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் ஏதாவது நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் அல்லது லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்களுக்கு நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஏதாவது பணம் கடன் கேட்டிருக்கீங்க அல்லது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அது அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எழுதினீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் அமைவார்கள். ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். கலைத்துறையில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து உங்களுக்கு உண்டு, வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு. நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாம் உங்களுக்கு இருந்தால் கூட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். மகாலட்சுமியை கும்பிட்டு வாங்க. முழு முதற் கடவுள் விநாயகருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் அமையும். நன்றி, வணக்கம். வணக்கம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்துட்டார். அதோட மற்ற 3 கிரகங்கள் அங்கே இருக்காங்க. ஆக சனியோடு ராகு, புதன், சுக்கிரன் அத்தனை கிரகம் இருக்காங்க. இது எல்லாமே உங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரியவர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அவர்களால் நன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கீங்க, குறிப்பாக ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு தொழில் முனைவராக இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் இருக்குது. ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நீங்கள் யார்கிட்டலாம் தான் உதவி எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதாரம் பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருப்பதுக்கும் மணி ரொட்டேஷன் பெரிய லெவலில் இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் முதல்ல 10ஆம் இடத்துல இருக்கார். ஏப்ரல் 14ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார்.
எப்பயுமே 11ஆம் இடம் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாவது. அந்த இடத்துக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானம் வருங்கிற பொழுது இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த காலங்களில் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். அது மட்டுமல்ல, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்ல விதமாக நடக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் துணிஞ்சு சில முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நன்மையாக அமையும். தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். உறவுகளால் மகிழ்ச்சி உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கால் அவர்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் இந்த மாதம் லாபத்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு மாற்ற இடமாற்றங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் அதிபதி புதன் அவர் 10ஆம் இடத்துல இருக்கார். நல்ல இடத்துல இருக்கிறதுனால யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயம் உங்களுக்கு கை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான பலன்கள் உண்டு. அதிலே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய 4ஆம் இடத்துல கேது, சனி பகவானும் பார்க்க ஆரம்பிச்சிட்டார் இனிமேல். அப்படி இருந்தாலே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ உடம்புல கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதனால் இந்த மாதத்திலிருந்து அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய மகிழ்ச்சி ஓரளவுக்கு சந்தோஷம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய கிரகம் ஓரளவுக்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் கூட அவன் நல்ல நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்.
ஆக மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் பிஸ்னஸுமே கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்களும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. பட் உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் என்பது சுமாராகத்தான் இருக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உண்டு. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. பட் அஃபயருக்கான இது இருந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். அதுலேயும் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நண்பர்களால் மகிழ்ச்சி, நட்பு பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுவுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது இன்சென்டிவோ இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க அதுக்கான அங்கீகாரம் இது அத்தனையும் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. அந்த நிலைமைகள் மாறி உங்களுக்கான புகழ் அந்தஸ்து வேலையில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களும் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு உங்களுடைய வேலையில் ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருக்கும். பட் இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள் இந்த மாதம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது வழக்கு இருக்குது அப்படின்னா வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் இந்த மாதம் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. எனி ஸ்பெக்குலேஷன் உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இல்லை. ஸோ எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் சுமாராக இருக்குது. அதனால் அது விஷயத்தில் பொறுமை நிதானமாக இருங்க. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சனி பகவான் இருக்கார் அவரை வழிபாடு பண்ணுங்க. தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனுக்கு வழிபாடு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.